ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு ஒரு நற்செய்தி. இது என்ன அப்படின்னு சொன்னால், புகையில்லா விறகடுப்பு நாங்கள் தயார் பண்ணுறோம். எங்கள் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருக்குது. நிறைய அடுப்பு வந்து நாங்கள் செஞ்சு வெளியே அனுப்பிக்கிட்டு எல்லாம் சக்ஸஸ். நாங்கள் வந்து ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கோம். நாங்கள் நானும் என் மகன் ரெண்டு பேருமே மெக்கானிக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட 3 வருஷமாக அதை ஆராய்ச்சி பண்ணி லேட்டஸ்ட்டாக எங்கேயும் தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடைக்காத ஒரு மாடல் நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இப்போ பெரிய அடுப்பு, நீங்கள் பார்க்குற அடுப்பு திருச்சிக்கு போகுது. ஏற்கனவே திருச்சிக்கு நிறைய அடுப்பு போயிருக்கு, திருச்சிக்கு போகுது. அதை நாங்கள் ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த அடுப்பு இதில் வந்து ஏறக்குறைய ஒரு 30 இன்ச்சுலேருந்து ஒரு 32 இன்ச்சு வரைக்கும் பெரிய சட்டி வைக்கலாம், வடை சட்டி வைக்கலாம். 38 கூட வைக்கலாம், வடை சட்டி வைக்கலாம். இது அடுப்பு தனியாக இருக்குது. இது பூரா சுற்றி கவரு மற்ற எல்லாமே வரும். அந்த கவர்லாம் போட்டு அடுப்பு இதாக இருக்குது. இதை பாருங்க, இதுதான் வந்து இந்த கவர்லாம் ஃபுல்லாக வேலை ஃபினிஷிங் ஆன அடுப்பு இதுதான். இது இப்போ தான் நாங்கள் எரிச்சு ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த இதில் பெரிய, இது பெரிய அடுப்பு, இது சின்ன அடுப்பு இருக்குது. அதாவது 22 இன்ச்சு சட்டி, 18 இன்ச்சு சட்டி, 17 இன்ச்சு சட்டி, இந்த மாதிரி இருக்க அடுப்பு தான் இருக்குது. அதை காட்டிலும் சின்ன சின்ன அடுப்பு, வீட்டுக்கு தேவையான அடுப்புகளும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா Prabu automation சொல்லிட்டு கீழே யூடியூப்பில் அடிங்க, எல்லா வகையான அடுப்புகளும் வரும். Prabu automobiles அப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணீங்கன்னா கூட வரும் உங்களுக்கு. கீழே ஃபோன் நம்பர் தர்றோம், அதை பார்த்து எங்களை கூப்பிடுங்க. எல்லா விவரத்தையும் நாங்கள் சொல்கிறோம். ஓகே. போட்டு காட்டு.